வணக்கம். Tamilwin பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். மாளிகைக்காடு மையவாடி கடலரிப்பில் மீண்டும் மனித எச்சங்கள் கண்டுபிடிப்பு. சோலார் செயற்பாட்டை தவிர்த்துக் கொள்ளுங்கள், மின்சார சபை அறிவிப்பு. மழை குறைந்தாலும் வெள்ளம் மற்றும் மண் சரிவு ஏற்படக்கூடும். யாழ் பல்கலைக்கழக பகிடிவதையில் 19 பேர் கைது. மூழ்கும் இலங்கை நாட்டு மக்களுக்கு அவசர வாட்ஸ்அப் இலக்கம் அறிமுகம். தொடரும் அனர்த்தங்கள், வேகமாக உயரும் பலி எண்ணிக்கை. ஜனாதிபதியின் நேரடி கண்காணிப்பின் கீழ் மாவிலாறு மீட்பு பணி. உயர்தர பயிற்சி தொடர்பில் எடுக்கப்பட்டுள்ள அவசர தீர்மானம். தேசிய இரத்த வங்கி விடுத்த அவசர அறிவிப்பு. தொடர்பான விரிவான செய்திகள். மாளிகைக்காடு சாய்ந்தமருது மக்களின் ஜனாசாக்கள் நல்லடக்கம் செய்யப்படும் மாளிகைக்காடு மையவாடி கடலரிப்பு பகுதியில் மீண்டும் மணற்பரப்புகள் காவு கொள்ளப்பட்ட நிலையில் மனித எச்சங்கள் தொடர்ச்சியாக வெளிப்பட ஆரம்பித்துள்ளன. கடந்த சில நாட்களாக நிலவும் கடலரிப்பு காரணமாக பல அடுக்கு மணல்கள் பகுதியளவில் சேதமடைந்து வருவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. அனர்த்த அதிர்ச்சியும் அச்சமும் நிலவும் இந்த சூழலில் பல எண்புக்கூடுகள், பகுதிகள், கபர் துணுக்குகள் மற்றும் மனித எச்சங்களாக கருதப்படும் பொருட்கள் கரையோரத்தில் சிதறி காணப்படுகின்றன. சில இடங்களில் பாதி புதைந்த நிலையில் எச்சங்கள் தென்பட்டதை அடுத்து மாளிகைக்காடு ஜிம்மா பெரிய பள்ளிவாசலின் நிர்வாகத்தின் உடனடி தலையீட்டை கோரியுள்ளனர். ஏற்கனவே இது தொடர்பிலான தகவல்கள் மாவட்ட அரசாங்க அதிபர், பிரதேச செயலாளர், பிரதேச சபை தவிசாளர் போன்ற அதிகாரிகளுக்கு அறிவிக்கப்பட்டுள்ளன. கரையோரம் தொடர்ந்து காவு கொள்ளும் அபாயம் நிலவுவதால் பொதுமக்கள் அந்த பகுதியை அணுகாமல் இருக்க அறிவுறுத்தப்பட்டுள்ளது. கடந்த காலங்களில் ஏற்படுத்தப்படும் தடுப்பு அணைகளை தாண்டி கடலரிப்பு நிலை இங்கு உருவாகியிருப்பதால் ஆபத்தான நிலை உருவாகியுள்ளது. கடந்த சில வருடங்களாக மாளிகைக்காடு ஜிம்மா பெரிய பள்ளிவாசல், அல்மேசான் பவுண்டேஷன், ஸ்ரீலங்கா ஜனாசா அமைப்புகள் என்பன இந்த மையவாடி விடயத்தில் பல்வேறு முயற்சிகளை செய்து கொண்டிருப்பது குறிப்பிடத்தக்கது. இலங்கை மின்சார சபையால் அரசாங்க தகவல் திணைக்களம் ஊடாக விசேட அறிவிப்பு ஒன்று வெளியிடப்பட்டுள்ளது. தற்போதைய பேரழிவு காலத்தில் தேசிய மின்சார சபையின் நம்பகத்தன்மை மற்றும் நிலைமை செயற்பாடுகளை உறுதிப்படுத்தும் பொருட்டு மின்சார தேவை குறிப்பிடத்தக்க அளவில் குறைவடைந்துள்ளதனை முன்னிட்டு வீடுகளின் மேல்மாடிகளில் நிறுவப்பட்ட சூரிய பலகை உரிமையாளர்கள் தங்களது சூரிய பலகைகளின் செயற்பாடுகளை தன்னிச்சையாக தவிர்த்துக் கொள்ளுமாறு இலங்கை மின்சார சபை அன்புடன் கேட்டுக்கொள்கின்றது. அனைத்து மின்சார நுகர்வோருக்கும் தொடர்ச்சியான மற்றும் பாதுகாப்பான மின்சார விநியோகத்தை உறுதிப்படுத்தும் பணி தொடர்பாக உங்கள் ஒத்துழைப்பை நாங்கள் மிகுந்த மதிப்புடன் பாராட்டுகின்றோம். கடுமையான மழைவீழ்ச்சி தணித்திருந்தாலும் மத்திய மலைநாட்டின் மின் உற்பத்தி நிலையங்களை அண்டிய பகுதிகளில் பெய்த மழைநீர் படிப்படியாக கீழ்நோக்கி வருவதால் வெள்ள அபாயம் குறித்து நீர்ப்பாசன திணைக்களம் விடுக்கும் அறிவிப்புகள் தொடர்பான அவதானங்கள் இருக்குமாறு வளிமண்டலவியல் திணைக்களத்தின் பணிப்பாளர் நாயகம் எச்சரிக்கை விடுத்துள்ளார். தற்போது நாடு முழுவதும் மண் அதிக ஈரப்பதத்துடன் காணப்படுவதால் மண் சரிவு ஏற்படும் சாத்தியம் உள்ளன. எனவே மக்கள் தனது வீடுகளுக்கு திரும்பும் போது சுற்றுப்புற சூழல் குறித்து அவதானமாக இருக்க வேண்டும். திருகோணமலையிலிருந்து காங்கேசந்துறையூடாக புத்தளம் வரையான கடற்பரப்புகள் எச்சரிக்கை தொடர்ந்து நீடிப்பதனால் இன்று அந்த பகுதிகளில் மீன்பிடி மற்றும் கடற்படை நடவடிக்கைகளில் ஈடுபடுவதை தவிர்க்குமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. புயலின் நேரடி தாக்கம் நீடிக்கா இருந்தாலும் மறைமுக தாக்கம் காரணமாக காற்றின் வேகம் மணிக்கு 50 கிலோமீட்டர் வரை அதிகரிக்கக்கூடும் என்பதோடு கடல் அலைகள் 2 தொடக்கம் 3 மீட்டர் வரை உயரக்கூடும். ஏனைய கடற்பரப்புகளின் காற்றின் வேகம் குறைவடைந்தாலும் மீன்பிடி திணைக்களத்துடன் கலந்தாலோசித்து மீன்பிடி நடவடிக்கைகளை ஆரம்பிப்பது தொடர்பில் தகுந்த முடிவுகளை எடுக்க முடியும் என பணிப்பாளர் நாயகம் மேலும் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாண பல்கலைக்கழக முகாமைத்துவ கற்கை மற்றும் வணிக பீட மாணவர்கள் 19 பேரை பகிடிவதை புரிந்தது என்ற குற்றச்சாட்டின் கீழ் கைது செய்யப்பட்டுள்ளனர். கடந்த 21ஆம் தேதி யாழ்ப்பாண பல்கலைக்கழக முகாமைத்துவ கற்கைகள் மற்றும் வணிக பீடத்தில் கல்வி பயிலும் பெரும்பான்மையின சிரேஷ்ட மாணவர்கள், அதே பீடத்தில் கல்வி பயிலும் பெரும்பான்மையின கனிஷ்ட மாணவர்கள் 15 பேரை பல்கலைக்கழகத்துக்குள் வெளியே உள்ள வீடொன்றுக்குள் அழைத்து சென்று தாக்குதல் நடத்தி பகிடிவதையில் ஈடுபட்டுள்ளனர். குறித்த சம்பவம் தொடர்பில் பாதிக்கப்பட்ட தரப்பினரால் கோப்பாய் போலீஸ் நிலையத்துக்கு முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பாக விசாரணைகளை ஆரம்பித்த கோப்பாய் போலீசார் 19 மாணவர்களை அடையாளம் கண்டு கைது செய்துள்ளனர். கைதான 19 மாணவர்களும் நேற்றைய தினம் யாழ்ப்பாண மேலதிக நீதவான் நீதிமன்றத்தில் முற்படுத்தப்பட்ட நிலையில் அனைவரும் எதிர்வரும் 3ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு நீதவான் உசைன் உத்தரவிட்டுள்ளார். நாட்டில் நிலவும் அனர்த்த நிலைமைகள் குறித்து அறிவிக்க புதிய வாட்ஸ்அப் இலக்கங்களை அரசாங்கம் அறிமுகப்படுத்தியுள்ளது. அதிதீவிர வானிலையால் ஏற்பட்ட அனர்த்தங்களில் சிக்கியுள்ள மக்கள் மீட்கும் பணிகளுக்கு தடங்கள் ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. நாட்டின் பல மாவட்டங்களில் போக்குவரத்து மற்றும் தொடர்பு சேவைகள் பாதிக்கப்பட்டுள்ளதால் இந்த தடங்கல் நிலை ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. தொடர்ச்சியாக பெய்து வரும் கடுமழை மற்றும் வெள்ளத்துக்கு மத்தியில் இடர்கள் ஏற்பட்டிருந்தால் உரிய உதவி பெறுவதற்கு யாரையும் தொடர்பு கொள்ள முடியாத நிலை ஏற்பட்டுள்ளதாக சிரமத்துக்கு உள்ளாகிய மக்கள் குறிப்பிட்டுள்ளனர். இதனால் உயிரிழந்தவர்களின் உடல்களை மீட்கவோ பாதிக்கப்பட்டவர்களை மீட்கவோ முடியாத நிலை ஏற்பட்டுள்ளதாக அந்த பகுதியில் உள்ளவர்கள் தெரிவித்துள்ளனர். இந்த நிலையில் நிலவும் சீரற்ற காலநிலையால் பாதிக்கப்பட்டுள்ள பொதுமக்கள் தங்களது நிலைமை குறித்து அறிவிக்க அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் பல வாட்ஸ்அப் எண்களை அறிமுகப்படுத்தியுள்ளது. அவையாக 0704117117, மற்றைய இலக்கமாக 0784117117, மற்றொரு இலக்கமாக 0774117117 என்ற இலக்கங்களை தொடர்பு கொள்ள முடியும். நாட்டில் நிலவும் சீரற்ற வானிலை காரணமாக பாதிக்கப்பட்டவர்களின் எண்ணிக்கை உயிரிழப்புகள் சடுதியாக அதிகரித்துள்ளது. அதன்படி சீரற்ற வானிலை காரணமாக இதுவரையான காலப்பகுதியில் 193 பேர் உயிரிழந்துள்ள நிலையில் அனர்த்தங்களில் சிக்கிய 228 பேர் காணாமல் போயுள்ளனர். அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் இன்று பிற்பகல் வெளியிட்டுள்ள அறிக்கையில் இந்த விடயத்தை உறுதிப்படுத்தியுள்ளது. குறித்த அறிவித்தின்படி நாடளாவிய ரீதியில் ஏற்பட்டுள்ள வெள்ளம் மற்றும் மண் சரிவு உள்ளிட்ட அனர்த்தங்களால் 2,66,114 குடும்பங்களைச் சேர்ந்த மொத்தமாக 9,68,304 பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர். வீடுகளை இழந்து நிர்கதியாகியுள்ள மக்களுக்காக நாடு முழுவதும் 1094 பாதுகாப்பு மத்திய நிலையங்கள் அமைக்கப்பட்டுள்ளன. இவற்றில் 41,005 குடும்பங்களைச் சேர்ந்த 1,47,931 பேர் பாதுகாப்பாக தங்க வைக்கப்பட்டுள்ளனர். பாதிக்கப்பட்ட மக்களுக்கான நிவாரணப் பணிகள் முப்படையினர் மற்றும் அதிகாரிகளால் தொடர்ந்து முன்னெடுக்கப்பட்டு வருவதாக அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் மேலும் தெரிவித்துள்ளது. மாவிலாறு குளக்கட்டில் தற்போது சிறிய அளவில் உடைப்பெடுத்த நிலையில் ஜனாதிபதி மற்றும் இராணுவ தளபதியின் நேரடி கண்காணிப்பில் பாதிக்கப்பட்ட மக்களை மீட்கும் நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக திருகோணமலை மாவட்ட ஆளும் கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் ரோஷான் அக்மிமன தெரிவித்துள்ளார். மாவிலாறு குளக்கட்டு உடைப்பெடுக்கும் அபாயத்தில் உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ள நிலையில் மேலும் பல பகுதிகள் உடைப்பெடுக்கும் அபாயம் ஏற்பட்டுள்ளதாக அதனை அண்டிய தாழ்நில பகுதிகளில் நீரில் மூழ்கும் சாத்தியம் காணப்படுகின்றது. இந்த நிலையில் அந்த அபாய நிலை தொடர்பில் நாம் ஏற்கனவே அறிந்துள்ளதால் அதற்கான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக ரோஷான் அக்மிமன தெரிவித்துள்ளார். இதேவேளை மாவிலாறு அணைக்கட்டை அண்மித்திருந்த மக்கள் தற்போது வெளியேற்றப்பட்டுள்ளதுடன் ஏனைய மக்களையும் வெளியேறும் நடவடிக்கை வெகுவாக முன்னெடுக்கப்பட்டு வருவதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். மேலும் பாதிக்கப்படும் மக்களை மீட்பதற்காக வான்படையின் 3 உலங்கு வானூர்திகள் சேவையில் ஈடுபட்டுள்ளதாக ரோஷான் அக்மிமன தெரிவித்துள்ளார். உயர்தர பரீட்சை உட்பட்ட அனைத்து பரீட்சைகளையும் கால வரையறையின்றி ஒத்திவைக்க முடிவு செய்துள்ளதாக பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் அறிவித்துள்ளனர். நாடு முழுவதும் தற்போது நிலவும் மோசமான வானிலை காரணமாக அனைத்து பரீட்சைகளும் காலவரையறையின்றி ஒத்திவைக்க முடிவு செய்துள்ளதாக ஆணையாளர் நாயகம் அறிவித்துள்ளார். நாட்டின் அத்தியாவசிய இரத்த விநியோகத்தை சமநிலையில் நடத்தி செல்வதற்காக முக்கிய இரத்த வங்கிகளுக்கு செல்லுமாறு இரத்த நன்கொடையாளர்களுக்கு தேசிய இரத்த மற்றும் சேவை அவசர வேண்டுகோள் விடுத்துள்ளதாக இயக்குநர் தெரிவித்துள்ளார். தற்போது ஏற்பட்டுள்ள பாரிய அனர்த்தம் காரணமாக நடமாடும் இரத்த தான முகாம்களை நடத்த முடியாதுள்ளது. மேலும் திட்டமிட்டுள்ள ஏராளமான இரத்த தான முகாம்கள் ரத்து செய்யப்பட்டுள்ளன. இதன் விளைவாக நடமாடும் சேகரிப்புக்கு பொறுப்பான மருத்துவ குழுக்கள் தேவையான தினசரி விநியோகத்தை சேகரிக்க சிரமப்படுகின்றனர். தொடர்ச்சியாக இரத்தம் மற்றும் சேவையை பராமரிக்க ஒவ்வொரு நாளும் கிட்டத்தட்ட 1500 யூனிட் ரத்தம் தேவைப்படுகின்றது. எங்கள் இரத்த விநியோகத்தில் 85% அதிகமானவை பொதுவாக நடமாடும் முகாம்களில் இருந்து வருகின்றன என்று டாக்டர் எதிரிசிங்க குறிப்பிட்டுள்ளார். இருப்பினும் நேற்று 237 யூனிகோட் மட்டுமே சேகரிக்கப்பட்டுள்ளன. இன்று அது சுமார் 400 யூனிகோட். இந்த அளவு தேசிய இரத்த விநியோகத்தை பராமரிக்க போதுமானதாக இல்லை என்று எச்சரித்துள்ளார். நன்கொடையாளர்களுக்கு தேவையான அனைத்து வசதிகளையும் வழங்க மருத்துவ அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தல் வழங்கப்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த நிலையில் இன்று நாட்டு மக்கள் பலர் இரத்த தானம் செய்ய மிகப்பெரிய வரிசையில் வந்துள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன.
செய்தி நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
மாளிகைக்காடு மையவாடி கடலரிப்பில் மீண்டும் மனித எச்சங்கள் கண்டுபிடிப்பு. சோலார் செயற்பாட்டை தவிர்த்துக் கொள்ளுங்கள், மின்சார சபை அறிவிப்பு. மழை குறைந்தாலும் வெள்ளம் மற்றும் மண் சரிவு ஏற்படக்கூடும். யாழ் பல்கலைக்கழக பகிடிவதையில் 19 பேர் கைது. மூழ்கும் இலங்கை நாட்டு மக்களுக்கு அவசர வாட்ஸ்அப் இலக்கம் அறிமுகம். தொடரும் அனர்த்தங்கள், வேகமாக உயரும் பலி எண்ணிக்கை. ஜனாதிபதியின் நேரடி கண்காணிப்பின் கீழ் மாவிலாறு மீட்பு பணி. உயர்தர பயிற்சி தொடர்பில் எடுக்கப்பட்டுள்ள அவசர தீர்மானம். தேசிய இரத்த வங்கி விடுத்த அவசர அறிவிப்பு.
இத்துடன் Tamilwin பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள Tamilwin என்ற யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள்.